எவனு தெரியல பார்வதி, கையில மட்டும் மாட்டுனான்னு வையி, அவளை கொன்னு தீர்த்துருவேன். மேலோடி ஓலைய பிரிச்சு உள்ள வந்திருக்கான்னா அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எப்படி அங்க கிடக்காளுவல்ல, அவளுவளாதான் இருக்கும். இன்னைக்கு பாரு, எவளாவது மாட்டி துப்பு கிடைச்சிட்டுன்னு வையி, கொண்ட முடியாது தெருவுல நடக்க விடுவேன்.
ஆளு தெரியலைன்னா சண்டை போடாத லட்சுமி, யாரு என்னன்னு விசாரிப்போம், அதுக்கப்புறமா பேசுவோம். கயிறு கட்டி வீட்டுக்குள்ள வருகாவன்னா அப்ப இவ்வளவு தைரியம் நம்ம ஊருக்குள்ள யாரு இருக்கும்? ஒன்ன விட்டா ஊருக்குள்ள தைரியசாலி யாரும் கிடையாது. அதை மிஞ்சி வாராவன்னா விசாரிப்போம், விசாரிச்சுட்டு சண்டை போடு. ஊருக்கு முன்னாடி அவங்கள்ட்ட போய் ஏசிட்டு இருக்காத.
ஐயா பார்வதி, அவளோட அமைட்டி என்ன பிடிச்சாலுவ சொல்லிட்டு தானே இருக்க, மூஞ்சிலே குத்திடுவேன் பாத்துக்கோங்க அவளை.
நீ என்ன லட்சுமி உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்தா என்னட்ட சண்டைக்கு வர, என்னட்ட ஒரு மாதிரி சவுண்ட் கொடுக்க? இதுக்குதான் என் மாப்பிள்ளை உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னாரு. நான் போறேன். என்ன
மாப்பிள்ளை பேசக்கூடாதுன்னு சொன்னானா? சொல்லுவான் ஒரு மாதிரி. ஆளை பாரு, போட்டி நீ பேசலன்னு எனக்கு சோறு தண்ணி உள்ள இறங்காது. போட்டி.
இவன் என்ன ஒரு இங்கீதமே தெரியாம பேசுக. சப்போர்ட் பண்ணி பாவம் பார்த்து பேச வந்தா நம்ம கிட்டே சண்டைக்கு வர. மோரைய பாரு மோரைய.
எவளா இருக்கும்? கண்டிப்பா அந்த குரலை வச்சு பார்க்கும்போது கீதா மாதிரிதான் இருந்தது. எவனு மட்டும் கண்டுபிடிச்சா கொண்டைய பிடிச்சு நிக்கி என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்க பீடியோல. கவிதையே தெரியுமா? கனவு நீதானடி. கனவுலாம் நினைச்சேன். ச்சே, அப்பமே முழிச்சிருந்தோம்னா கண்டுபிடிச்சிருக்கலாமா? அடிக்க விட்டுட்டானா?
சும்மா இரு. ஏம்மா, ஏச்சி, இறக்கி விட சொல்லுங்க சி. வயிறு வலிக்குது.
இருக்கா கொஞ்ச நேரம் புடவையாய் மாறி போன. அம்மா எப்படி எக்கா அடி பழமோ.
என் வள்ளி கீழே விடு, கீழே விட்டுட்டு பேச.
ஏடி
நீ விளையாட்டு சரியில்லை. கீழே விழுந்து மண்டையிட்ட பொழந்துடாம இறக்கி விடு.
இவ்வளோ விளையாட்டு சீர்கட்ட விளையாட்டு விளையாட்டு கிடக்காளுவா. என் வள்ளி கீழே இறக்கிட்டி கதை பேசுவா, உட்காந்து தூக்கி கிடந்து ஆடிச்சு கிடக்காளுவா.
இறங்கு ஏக்கா இறங்கு.
எப்பா பாருங்க அக்கா, மேல இருந்து உளுந்தா என்ன ஆவதுக்கு சொன்ன வயிறெல்லாம் வலிக்கவே. ஏ கீதா, இங்க பாரு ஆச்சிய, ரெண்டே நல்ல கூட அவுத்துட்டு எப்படி உட்கார்ந்திருக்கான்னு பாரு. அவ்வளவு சந்தோஷம், அப்படிதானே ஆச்சி?
சந்தோஷமா சவத்து மூடி என்ன என்ன பாடுபடுத்திட்டான்னு நினைக்க. ஓட்ட பிரிச்சு உள்ள இறங்கணும் ஆச்சிக்கு பெரிய சந்தோஷம். இங்க பாரு, வலியா இருந்தாலும் ஆச்சி எப்படி உட்கார்ந்துருக்க பாரு. வலியெல்லாம் தெரியவே தெரியலையா மற்றவங்க அடிச்சு அடியில.
ஏச்சி சத்தம் போடாதீங்க, அவளுக்கு கேட்டுன்னா அது வேற வம்பு.
அது என்ன வம்பு? அடிச்சிருவாளா? இன்னைக்கு ஓலையை பிரிச்ச மாதிரி நாளைக்கு ஓட்டை பிரிக்க வேண்டியதுதான்.
அவ சொல்லுவா சொல்லுவா, ஓட்ட பிடிக்கிற நேரம் ஓடப்படி வழங்குவா. ஏட்டி உன் வயிறு மட்டும் இப்படி இருக்கு, மாசமா இருக்கியா?
ஐயா ஆமைய வள்ளி நாலாவது பிள்ளையா?
ஏக்கா தின்னுட்டு வந்தேங்க, வரும்போது கஞ்சி குடிச்சேங்க, வயிறு தூக்கிட்டு நிக்கி. நானும் பனியனை இருக்கமா போட்டு போட்டு உள்ள தள்ளிக்க வயிறு உள்ள போக மாட்டுக்கு. வேற ஒண்ணும் இல்லக்கா, நீங்க வேற போட்டுக்கிட்டு இருக்க மூணையே சமாளிக்க கிடையில. நான் பிள்ளை பிள்ளையா பெத்து பெத்து போட்டுக்கிட்டு இருந்தா போதும் எனக்கு.
யார நம்ப முடியும் இந்த காலத்துல?
ஐயய்ய சி,
ஏட்டி எல்லாருக்கும் ஆச்சி புரோட்டா சிக்கன் வாங்கி தரலான்னு இருக்க மாட்டேன். ஆச்சி அவ்வளவு சந்தோஷத்துல இருப்பேன். ம் கவிதையா தெரியுமா என் கனவு நீ தானடி. நல்ல பாட்டு, நல்ல படம்.
அதே பாட்டு இவள்களாதான் இருக்கும். ஏ சீமாட்டிகளா. ஐயோ, என்ன லட்சுமி எங்களையா கூப்பிட்டா? ஏடி, நீங்க எல்லாரும் நினைச்சு நேத்து ஓலைய பிரிச்சு வீட்டுக்குள்ள வந்தீங்க, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
ஏன்னா எங்களுக்கு வீடு இல்லாமலாம் தெரியும், தெரு வாரத்துல வா வீட்டுக்குள்ள இருக்கு பாட்டு எங்கிட்டு வேலை வேலை பார்த்துக்கிட்டு. ஏன் வஜ்ராளி திரும்பிட்டு நம்ம பாட்டு பாடுவோம். பாட்டுக்கு பாட்டு பாட்டுட்டு நீ மட்டும் பாடணும் பாடுக்கிட்டு ஏட்டி அவளை யாரும் கண்டுவிடாதேட்டி மனுஷியாவா.
ஏ கிழவி, என் மொத குறிக்கோள் உன் மண்டைய பொளக்கேதான். நீதான் முக்கிய காரணம். என் வீட்டை பிரிச்சு வந்தது யாருன்னு மட்டும் நான் கண்டுபிடிக்க, அதுக்கப்புறம் இருக்கும் உங்க எல்லாருக்கும். யாத்தாடி யாத்தா, என்னதான் முதல்ல அடிப்பா வள்ளி, அவளை பார்த்தாலே பயமா இருக்கு. நான் தான் மாட்டுவேனோ?
இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லையா? கண்டுபிடிக்க முன்னாடியே வாரா. ஏ லட்சுமி அக்கா, சும்மா தேவையில்லாம எங்ககிட்ட வம்பு வரக்கூடாது, நீ பேசாம போதல்லி.
வம்புக்கு வரேன் நான், வம்புக்கு. இருந்துட்டு உங்க எல்லாரையும் வச்சுக்கிடுவேன்.
கட்டுன கடை ஒழுங்கா வச்சுக்கிட மாட்டுக்கா. இல்ல நீ எங்க எங்களை வச்சுக்கிட பாவட்டி.
கிழவி என்னத்த சொன்னா என்னத்த சொல்லுது? இவளோட சும்மாவே விடக்கூடாது. முதல்ல பத்திரகாளிக்கு ஆப்பு வைப்பா. அவ தான் பெரிய தலைவி மாதிரி கொம்ப தூக்கிக்கிட்டு நிக்கா. ஏக்கா, உங்களை தான் சொல்லிட்டு போறாக்கா. என்ன சொல்லுதாளா? ஏவ கீதா ஓட்ட பிச்சு உள்ள போனது நீ அவ இதுக்கு என்ன சொல்லுதா? என்னக்கா சைக்கிள் கேப்ல என்ன சொல்லுதீங்க? எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும். ஆ, வாசமா என்ன மாட்டி விட்டுட்டு தப்பிக்கலாம் பாக்கீங்களோ?
எடு சும்மா இருந்துட்டு அவ ஒரு சீமாட்டி சிரிக்கி அவ சொல்ல நம்பிக்கிட்டு பேசாம விடுங்கிட்டு அப்படியே என்ன செஞ்சிருவா. என்ன செய்யாத அதுக்கப்புறம் இருக்கு.
அதான் நான் பேசாம விடுங்களேன்.
இவளை இன்னைக்கு விடவே கூடாது. எவ்வளவு திமிரு தெனாவட்டு செய்யதையும் செஞ்சுக்கிட்டு அந்த சண்டைக்கு வராளுவோ கூட்டமா. வீட்டுல ஆள் இருக்குமா? யாராவது இருக்காளா? இவளா என் ராசமலான்னு இருக்காளா எப்படி?
யாரு கண்ணு அது? யாருன்னு பாரு. அப்ப தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. தலையெல்லாம் வலிக்குது. யாருன்னு பாரு கண்ணு. உறங்கவும் விடாது, நம்ம உயிரை போட்டு வாங்கும். இவ எங்க போனவங்க ஆத்தாக்காரி?
யாரு யாரு வேணும்? எங்க அப்பா தூங்கிட்டு இருக்கு. யாரு? ஏன் உறக்கத்தை கெடுத்துவிட்டு உங்களுக்கு என்ன உறக்கம்? தள்ளு கதவை, தள்ளிட்டு தள்ளிட்டு. எம்மாடி லட்சுமி அத்தை, எங்க அம்மா இல்ல. ஏன் இப்போ உறங்கிட்டு கிடக்காரு? என்ன என்ன? ஏத்த, எங்க அம்மா இல்ல, எங்க அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து தூங்குது.
எப்பவா இவளா? இவ பெரிய ஆளாச்சே. இவ என்ன என்ன என்னாச்சு?
என்னது என்னாச்சு?
என்னது என்னாச்சா? ஏம்மா என்னாச்சுன்னா வீட்டுக்கு வந்திருக்க, என்ன என்ன பிரச்சனைன்னு கேக்கு, என்னாச்சுன்னு எதாவது சொல்லுமா.
இங்க பாருங்க அண்ணே, உங்க பொண்டாட்டிய ஒழுங்கா வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்க முடிஞ்சா வளங்க, இல்லன்னு வைங்க அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஆள பாரு ஆள. நேத்துக்கு ராத்திரி எங்க போனாவன்னு உங்களுக்கு தெரியுமா?
நேத்துக்கு ராத்திரி நேத்துக்கு ராத்திரி என்ன நடந்தது? ராத்திரி
எங்கே எங்கே இது ராசமலை பிள்ளைகளுவோ உங்க தங்கச்சி வீட்டுல போய் படுத்துட்டு வா. நான் வெளியே போய் பார்த்துட்டு வரட்டுமா?
மணி எத்தனை டி? மணி எத்தனை?
ஐயோ மணி ஒண்ணுன்னு சொன்னா விட மாட்டாரு. ஐயோ இந்த ஆச்சி வேற போன் போட்டே இருக்காவ. மணி மணி எட்டு ஆச்சுங்க.
எட்டு மணிதான் ஆச்சா? சீக்கிரம் தூங்கிட்டேனோ? சரி சரி, பிள்ளைகளை எழுப்பி வீட்டில் கொண்டு வந்து படுக்கவை, சரியா?
சரிங்க, சரி சரி, நான் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்து கதை பேசிட்டு தான் வருவேன். சரியா? நீர் நல்லா உறங்கும், முழிச்சா என்ன தேடாதியும்.
ஆ ஆ.
யாத்தாடி தப்பிச்சிட்டோம். வாசல்ல ஆச்சியும் வள்ளி நிக்கவ கூடால ஓடிடுவோம். சாமத்திலையா இதுவும் அவளை பழி வாங்கணும்னு நினைக்கும், ஓடிடுவோம்.
எட்டு மணிக்கு தானே வெளியே போறேன்னா இப்போ என்ன நடந்து என்னது எதை தெளிவாக சொல்லுங்கோ.
என்னத்தா தெளிவா சொல்லதுக்கு? சாம ரெண்டு மணிக்கு ஒயரு விட்டு என் வீட்டுக்குள்ள வந்து கடந்து ஆடி இருக்காளுவோ. என்ன ஆட்டி ஆட்டின்னு அடிச்சிருக்காளுவோ அவ்வளவு பேரும். இங்க பாருங்க, இந்த போக்குல உங்க பொண்டாட்டி திரிஞ்சா நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து ஜெயில்ல கம்பியில விட்டுருவேன், குடும்பத்தோட கழுவி திங்க வச்சிருவேன்.
ஐயோ இதெல்லாம் எனக்கு தெரியாது தெரியாது. நான் வரட்ட அவளை நான் கண்டிச்சு வைக்கேன்.
தெரியாது, வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியாம இருக்குதேலாங்கோ. இனி அடுத்து வள்ளி புருஷன் போய் சொல்லணும். இனி ஒவ்வொருத்தட்டியா போய் சொல்லுறதா என் ஜோலி.
ஏன் கண்ணு, உங்க ஆத்தாவெங்க?
வெளியே போனாப்பா.
வெளிய வெளிய போயிருக்காவா? இங்க பாரு, ஊர் ஊரா போய் சண்டை எடுத்துட்டு வந்திருக்குத பாரு. இது போனங்க போன்னு போட்டா அவ எடுக்க மாட்டா. மரியாதை நீ போய் கூட்டிட்டு வா அவளை. வரட்டு இன்னைக்கு. உ- இது என்னது இது? இது எங்க உள்ளவ, எங்க உள்ள புத்தி இவளுக்கு வந்து தொலைஞ்சிருக்குது. சீ, அவ எல்லாவளையும் கடந்து யாசி கிழிக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. மரியாதை அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வரணுமான்னு சொல்லி, இல்லைன்னா நான் வந்தேன்னு வைக்க கூட இருக்க எல்லாவளையும் சேர்த்து போட்டு அறுத்து கிழிச்சு போடுன்னு சொல்லிடு.
நான் சொல்லுதேன் பண்ணி பாடு, நான் சொல்லுதேன்.
படுக்கணும் இனி எங்க உறக்க வரும்? வீடுன்னா நிம்மதி வேணும். இங்க அது இல்லவே இல்லையே. இவளை கண்டிக்கிறதெல்லாம் சுத்த வேஸ்ட். இவ கூட இருக்க கிழவியையும் அந்த குமரி மார்வலையும் கண்டிச்சு வச்சாதான் கொள்ளும். முதல்ல அப்பு வீட்டுக்கு போய் வள்ளிக்கு ஒரு ஆப்பு வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த கீதாவுக்கு உ- அவ புருஷன்ட்ட சொல்லி கொடுத்து அவளுக்கு ஒரு ஆப்பு வைக்கணும். கடைசி இந்த கிழவிய வீட்டுக்கு வராதபடி ஆக்கணும். அப்படி இருந்தாதான் இவ உருப்படுவா. இல்லைன்னா பொட்டி பொடிக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு எங்கேயும் மாறி தொலைச்சிடணும். வரட்டு இன்னைக்கு.